தித்திக்கும் நாவாலே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம்பொருளே பொருளே பித்திக்கும் நாவாலே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம்பொருளே தவமாய் உன்னை தொழுதாலே சிவமாய் அருளும் பெருமானே தவமாய் உன்னை தொழுதாலே சிவமாய் அருளும் பெருமானே சென்றிடும் வந்திடும் பிறப்பிதுவே என்றைக்கும் துணையது சிவகதியே என்றைக்கும் துணையது சிவகதியே தித்திக்கும் நாவாலே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம்பொருளே சித்திக்கும் நாவாலே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பொருளே செந்தள என்னிடும் மேனியனே சுந்தரமாய் சுயமானவனே சித்தர்கள் போற்றிடும் சிதம்பரணே தெய்வங்கள் வணங்கிடும் திகம்பரணே சித்தர்கள் போற்றிடும் சிதம்பரனே தெய்வங்கள் வணங்கிடும் திகம்பரனே பெரிதினும் பெரியவனே அடியவர் கடியவனே அருணையின் பெருமகனாய் அருள்பவனே அமுதினும் இனியவனே உமையவள் மணந்தவனே சிவமயம் தருபவனாய் திகழ்பவனே தந்தேன் என்று கரம் குவித்தான் வந்தேன் என்றே அவன் வரம் கொடுப்பா தித்திக்கும் நாவே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம் பொருளே தித்திக்கும் நாவே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம் பொருளே அம்மையும் பணும் நீயல்லவா என் கூரை மற்றவர் யார் யாரா சங்கர சங்கர சாம்ப சிவா கண்ணிமை போலமை காக்கின்றவா சங்கர சங்கர சாம்ப சிவா கண்ணிமை போலமை காக்கின்றவா பிறவியின் பெரும் பயனே பரமனின் தரிசனமே அருகதை அளித்தவனை நீனை மனமே புனிதனின் திருவடியே விழிகளில் தெரிகிறதே செவிகளில் அவன் புகழே பெம்மானை பாடவாய் மணக்கும் பேராளன் பார்க்க வாழ்வினிக்கும் ிக்கும் நாவே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம்பொருளே தித்திக்கும் பித்திக்கும் தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம்பொருளே தவமாய் உன்னை தொழுதாலே சிவமாய் அருளும் பெருமானே தவமாய் உன்னை தொழுதாலே சிவமாய் அருளும் பெருமானே சென்றிடும் வந்திடும் பிறப்பிதுவே என்றைக்கும் துணையது சிவகதியே என்றைக்கும் துணையது சிவகதியே பித்திக்கும் நாவாலே தெய்வம் என்றாலே சிந்தைக்குள் நிற்கின்ற பரம்பொருளே தித்திக்கும் நாவாலே தெய்வம் என்றாலே சென்றைக்குள் நிற்கின்ற பரம்பொருளே